மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்காண்டிருக்க அனைத்து மரியாதைக்குரிய நண்பர்கள் மாதிரி இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே ஒரு மூணு பேர்த்துக்கு நான் கழிச்சிக்க அதில் முதலால் வெளியே போயிட்டாங்க அவங்க இங்க இருந்தால் நல்லா இருந்திருக்கும் நமிதா அந்த ஒரு சீன் எனக்கு மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு நமிதா அது அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை நமிதா பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்டில் நிற்கிது அந்த சீன் அற்புதமான சீன் ஏன்னா ஒரு ஒரு பிரிவியூ இது மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான் நமிதா வர்றாங்க இப்படி இந்த பக்கம் என் பையன் சாந்தன் வர்றான் இந்த ரெண்டு பேரும் அப்படி பார்த்து குடிச்சாங்க பாரு அப்படி பண்ணி அக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திருமண நடுவில் ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றது அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு நான் படத்துல முடிக்கிறதோட மோசமா ஒரு மொழியோட அவன் அப்படி போன நம்பிதாகவும் அதே மாதிரி சைவெண்டாக போனா கூட ஏன்னா நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அதில் அவனை வச்சுரு சொல்லி நான் நல்லா இருந்திருக்கும் ஸோ அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசியம் என்னன்னா மேடையில் எல்லாரும் வாங்கி கிடைச்சா எல்லாரும் பேசுகிறோம் ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர் அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசிச்சு நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன் நான் மற்றவங்க கட்டி சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாத்துக்கும் வராது அங்கங்கே தகரா அளவு தடுமாறும் ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுறது எங்கே வந்தாலும் டக்குன்னு வந்து கேட்டுட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு வச்சுக்கேன் மூணாவது ஒருத்தருக்கு ரசி நான் அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனாரு ஏன்னா எனக்கு பாக்யராஜ் சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியாது உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு ஆச்சரியம் எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்கிறேன்னு நான் வந்ததுலேருந்தே கேட்டுக்கேன் ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா ஏன்னா தேவயானி கிடைக்கும்போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டாரோ தேவயானி அவங்களுக்கும் நிறைய விஷயம் என்னன்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ் அந்த சிரிச்ச முகமா அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இந்த தான் சொன்னாங்க இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவனுடைய சீன் அவருடைய அந்த ஃபேஸை அவ்வளோ ப்ரெசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாக் அமைச்சப்போ பார்த்தேன் ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னா அம்மா அம்மாவை நான் பார்க்கல ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்கெல்லாம் எனக்கு மைங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவரும் செல்லுமணி நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் அவ்வளோ ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே ஒன்று ஒன்று சொன்னார் என்னென்னா அந்த குழந்தைய பேசும்போது அவங்க அம்மாக்கள் இப்படி ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசிச்சு பார்க்குறேன் சந்தோஷமாக இருந்தது படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டு அந்த டிசைனோட நிழல் குடை எப்படின்னு வந்தது அந்த ரீரிக்கார்டிங்கும் அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது அந்த ஆர் ஆர் அவ்வளோ பிரமான் மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துடுச்சு ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் மட்டும் அவன் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் அந்த ரெண்டு குழந்தையும் நடித்தவங்க என்னோட படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்குது என்னென்னா சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த நட் டு டூ ஃபூல்ஸ் ஒரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எனக்கு சில பேர் எல்லாம் வந்து எப்படா உங்களுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு இருக்குது சில பேர்த்துக்கு ஏன்டா உங்களுக்கு படமே வரல இனத்தினால படம் வரல அப்படின்ட்டு உண்மையிலேயே அதிகமான் வந்து அந்த ரிஸ்கில் எனக்கு அதிகமான் ரொம்ப நாளாக மைண்டே இருந்துகிட்டு இருக்காரு என்னென்னா அவருக்கு தான் நியாயமாக பார்த்தா அவரு தான் கன்ஃபியூஸாக படம் பண்ணணும் ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருக்குது அவர் நேரேட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன் அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு பிஜிஆர்ல போய் ஷூட்டிங்கெலாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த படம் அதுவும் நடுவது ஏதோ தடைப்பட்டு அப்படின்னு போச்சு ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தால் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கைகிட்டிதான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமை வந்து கை கொடுக்காமல் இருக்காது எனக்கு ரொம்ப மனது கஷ்டமாக இருந்தது ஸோ அதேமான் அவரு அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு இவர் சிவ ஆறுமுகம் அவர் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேவயானலாம் இவ்வளோட கேட்டாங்களே கேட்கவே வேணுங்கிறது இல்லை கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும் அது ஓப்பனிங் இருக்க வரையோ ஸ்லோ பிக்கப் ஆகும் அந்த அளவுக்கு படத்தில் அதிகமாகலாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து நிழல் குடைன்னு வச்சுருக்காங்களே இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல்குடையாக கொஞ்சம் எல்லாம் இருக்காங்க அதீமான்மா நிறைய நண்பர்கள் இருக்காங்க இப்போ சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்த அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும் எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்றைக்காவது வந்துருவோன்னு நினைச்சார் கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்டாகவே இருந்தார் பெருசாக வர முடியல ஆர்டிஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னா அது இருக்க முடியல கடைசியில் அதுலேயும் அதோடையே கல்யாணம் வச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தையை பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு கல்யாணம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா கையில் பேசின வர வச்சுன்னு காசு அவர் எதிர்பார்த்து எடுத்துகிட்டு வரல எம்ஜிஆர் படங்கள் நிறையா படங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவர் கூடவே கூட அந்தந்த ஏதோ டைலாக் வச்சிருக்காரு சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம வீட்டுல போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்றுருக்காரு வீட்லேயே விட மாட்டேங்கிறாங்க எப்படியோ தட்டு தடுமாடி கூட்டது நின்று அவர் வந்து காரை ஏறும்போது பேர் சொல்லி தலைவரே அப்படின்னு சொன்னேன் அவர் கூட்டத்துக்கு வந்து பார்த்தாரு கூட நடித்தவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமான்றது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல அவர் ப்ளட்டில் இருந்துகிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்க பார்த்துன்னு நான் நம்ம கூட நடிச்சவன் நம்ம கூட நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டுது என்ன அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியலன்னு நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கு என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு எழுதி தே என்ன தேதி இல்லை எழுதி கொடுத்துட்டு போ கல்யாணம் அந்த ரேட்லேயே வச்சுக்கோ தேதி மட்டும் கரெக்டாக ஆசி உதவியாளர்களை எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னா அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாரு ஒரு வாரம் கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் அவர் தலைவரோடும் சரியெல்லாம் போயிட்டார் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னு இவர் ஷாக் ஷாக்காகி எங்கே போய் யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தையெல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு பர்சனலாக இனிமேல் வெளியாக நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேறு மாதிரி ஒரு டிஷைனுக்கு வந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க நைட்டில் அந்த டைம்ல கதவு கட்ட சத்தம் என்னன்னா கதவு திறந்த நான் சிஎம்மோட பி அப்படின்னா அப்படியே ஷாகோடு பார்த்தா இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு சொல்லியிருந்தாரு நான் நோட் பண்ணி வச்சேன் என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போடுறோம் அவங்களுக்கு முதலே முதலே கொண்டு கொடுக்கணும் அதனால் எதுக்கு நீ கையில் வச்சு ஞாபகப்படுத்து என்ன நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துப்பான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனார் இந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆகியோ வச்சு பாருங்க செத்தரலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நாய்க்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு ஒன்றானது கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகு அப்படி எழுதாரு அதுக்கப்புறம் அம்மா வந்து அவ்வளோ நடுவில் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க பிஏக்கு தெரிஞ்சிருக்கு அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையா வாழ்க்கையில் வந்து வாழ்ந்ததுனால தான் இன்னைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்ட் பண்ணி யார்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல ஸோ அந்த நிழல் கொடை டைட்டில் கேட்ட எனக்கு அந்த இன்சிடென்ட் நான் வந்தது என்னென்னா நிழல் கொடையாக இருக்கிறது இப்போ நினைப்பாங்க அவர் சிஎம்மாக இருந்தார் அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க அது எல்லாம் சம்பாதிச்சுருக்காரு அவர் ஹெல்ப் செலவு பண்ணார் அப்படின்னு சில பேருக்கு கிட்டத்தாடு கூட வரும் அது இல்லை மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா கடன் கடன்பட்டார் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு அவர் பேட்டியில் நக்கீரன் இதில் வந்து பேட்டியில் சொல்லும்போது இப்படியெல்லாம் எனக்கு படம் கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் தான் இருந்துச்சு இப்படி ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் பட் பரவாயில்லை ஏன்னா எனக்கு எப்போ கேட்டாலும் நம்ம நான் வந்து ரஜினியை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடித்தார்னு சொல்கிறதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரவர்த்தியெல்லாம் சிவாஜி சார்த்து எடுத்தேன்னு சொல்கிறதோ அது எனக்கு பெருமை அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் பிரிமிச்சு அவர் வந்து அவ்வளோ மரியாதையோடு அங்கே தேவர் பிரிமிச்சிட்டு இருந்தார் அந்த சின்ன சின்னப்பாத்தான் அவர் அவர்கள் வந்து அவ்வளோதூர் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சி அப்படி கொண்டு போவார் சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் ஆனால் என்னென்னா அவர் பண்ண ஒரு தப்பு ஒன்மேன் ஆர்மியாகவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்ஸஸை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போனார் அப்படியே அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டாக பண்ணால் முட்டார் அதனால் அவர் போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலி ஒரு கஷ்டத்துக்கு போய் ஆயிடுச்சு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவங்க குடும்பத்து கஷ்டம் இவர் காலக்கிறது ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் பிடிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்திற்கு வந்துருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு இருந்து ஒரு அட்வொகேட்டு அவருக்கு இவர் தெரியாது பற்றி ஆனால் இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு லைஃப்பில் வந்து வந்துருக்கீங்க ஸோ ஏதோ உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சுது நான் அனுப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு கல்யாணம் அப்படியே சந்தோஷம் அப்படியே சந்தோஷம் நம்ம கொடுக்க முடியலையே நினைச்சோம் நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து அப்படியே கொண்டு போய் தேவர் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு அதுதான் மனசு காசு இருந்தவங்க செய்யறதுங்கிறது பெரிய சமாஜம் இல்லை அவருக்கே அவ்வளவு கஷ்டத்து இருக்காரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு ஆனா அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தது அப்படின்னு சொன்னோடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கதான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சாரு அதுதான் மிகப்பெரிய சமாச்சாரம் ஸோ நிழல்குடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக இது வந்து தேவையானை மேலே தான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் கரெக்டாக ஸோ தேவையானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ படத்துக்கே நிழல்குடையாக வந்து அவங்க இருந்திருக்காங்க அதே மாதிரி அந்த சிவ ஆர்மம் அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தரிசன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சுருக்க சார் இவரே சோதனை பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு இந்த அப்பாக்களுக்குலாம் உண்டானது இதெல்லாம் இந்த மாதிரி சில சில சமாச்சாரங்கள் அதை வந்து வரிஞ்சு கட்டி எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அதில் நல்லதும் நடக்கிறது உண்டு சிலது மாடியையும் நடக்கிறது உண்டு ஆனால் அவர் வந்து சொன்னார் பையன் நடிக்க வச்சுருக்கேன் நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ் அப் பார்த்தான் அந்த பையனது அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு அவன் பார்க்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது அதனால் அது அது கெட்ட பேரமானது இல்லையா வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க நீங்கள் உங்கள் அப்பாவோட இதை சொல்கிறேன் என்ன கெட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகல அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது பண்ண வேண்டியிருக்கு ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின்னு நான் நினைச்சாங்க அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது இந்த ஹீரோயினுக்கு என்னென்ன தெரியல இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி என்னுடைய பெரிய வணக்கம் என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு சரி நான் நினைச்சிட்டேன் சரி நமக்கு ஆகும்னா இந்த ஷோ ஷோன்னு இன்றைக்கி வர்ற மாதிரி வந்து இந்த பெரியாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துடுச்சு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக இது பண்ணியிருக்காங்க ஸோ படத்தினுடைய டெக்னிஷியன்ஸு எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமான எல்லாம் இதில் வந்து இருந்திருக்காங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்திருப்பாங்க அதனால ஜனங்க சப்போர்ட் பத்திரிக்காரங்க எப்படி நீங்கள் நல்லா இருக்கிறதும் நல்லா இருக்குன்னு அது போகிறீங்க ஜனங்க கிட்டே வந்து அது போகும்போது உண்மையிலே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் அப்புறம் இங்கே மாதிரி தமிழ் ஐஸ்வர்யாவா தமிழ் சுதி சுத்தமாக பேசணுமா ரொம்ப நல்லா இருந்தது என்ன அந்த தமிழ் மீடியம் படித்தாங்க தமிழ் எவ்வளோ தகரா இருக்கு எனக்கு தானே தெரியும் ஆனால் தமிழ் அவ்வளோ சுத்தமாக பேசுகிறாங்க அப்ப எல்லோரும் சொன்ன மாதிரி என்னென்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் தானே அவங்க தமிழ் காமிக்க முடியும் அதனால தமிழ் உச்சரிப்பு நல்லா இருந்தது ஸோ அதனால் நான் நல்ல என்னை வந்து சீமான பேச விட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாமல் போய் அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுகிறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்க நான் பேசியாச்சு டென்ஷன் இல்லாமல் சீமான் பேசுகிறது ஆனந்தமாக கேட்கலாம் ஏன்னா அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன் சும்மா உட்காந்து பார்த்து பார்த்து இருக்கேன் அதுக்கப்புறம் மீட்டிங்கில் பேசுகிறேன் இந்த மாதிரி லைவா சில நேரங்களில் தான் வந்து பேசுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும் ஸோ அதனால் உங்களை மாதிரியே நானும் அவளோட கற்றுட்டுருக்கேன் மீண்டும் ஒரு முறை இந்த பர டீமுக்கு அவர் சிவ ஆறுமுகம் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்